ஆன்மீகம் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னா, ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய வளர்ப்பிறை மற்றும் தேய்பிறை சுப முகூர்த்த தினங்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம Anmeegam Kurippugal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வளர்ப்பிறையில் வரக்கூடிய சுப நாட்கள்லையும் சரி, பௌர்ணமிக்கு பின்னாடி வர அஞ்சு நாட்கள்லையும் சரி, எந்த நல்ல காரியங்கள்னாலும் நம்ம செய்கிறது மிக சிறப்பாக இருக்கும். அதே டயத்தில் ஒரு நட்சத்திரத்துக்கு வந்து நம்ம பொருத்தமான நட்சத்திரம் பார்த்து கல்யாணம் பண்ணுறது ரொம்ப விசேஷமாக இருக்கும். திருமணம் செய்வதற்கு உகந்த கிழமைகள், நட்சத்திரங்கள், லக்னம், திதி இதெல்லாம் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு உகந்த கிழமைன்னு பார்த்தோம் அப்படின்னா புதன், வியாழன், வெள்ளி பண்ணோம் அப்படின்னா உத்தமமான பலன்களை நமக்கு கொடுக்கும். ஞாயிறு திங்கள் கல்யாணம் பண்ணோம் அப்படின்னா நமக்கு மத்தியம பலன்கள் கொடுக்கும். செவ்வாய் சனிக்கிழமைகளை நம்ம தவிர்த்துறது மிக சிறப்பாக இருக்கும். திருமணம் செய்வதற்கு உகந்த வளர்ப்பிறை தேய்பிறை திதிகள் என்னென்ன அப்படின்னா, வளர்ப்பிறை திதிகள்னா தூவிதியை, திருதியை, பஞ்சமி, சஷ்டி, சப்தமி, தசமி, ஏகாதசி, திரியோதசி. அதே இதில் தேய்பிறை திதிகள் பார்த்தோம் அப்படின்னா தூவிதியை, திருதியை, பஞ்சமி இந்த திதிகள் எல்லாம் நம்ம முகூர்த்த நாட்கள் குறித்தோம் அப்படின்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். திருமணம் செய்வதற்கு உகந்த லக்னங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், தனுஷு, கும்பம், மீனம் இந்த லக்னங்கள்ல நம்ம திருமணம் பண்றது மிக உகந்தது. இருபத்தேழு நட்சத்திரங்கள்ல திருமணம் செய்வதற்கு மிக உகந்த நட்சத்திரங்கள்னு பார்த்தோம் அப்படின்னா ரோஹிணி, மிருக சிருஷம், மகம், உத்திரம், அஸ்தம், சுவாதி, அனுஷம், மூலம், உத்திராடம், திருவோணம், உத்திரட்டாதி, ரேவதி. திருமணம், பால் காய்ச்சுதல், சுப நிகழ்ச்சிகள், வளைகாப்பு எதுனாலும் சரி இந்த வளர்ப்பிறை முகூர்த்தங்களை நம்ம நடத்திக்கலாம். ஐப்பசி மாத வளர்ப்பிறை முகூர்த்தங்கள்னு பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு முகூர்த்தங்கள் இருக்கு. முதல்ல வரக்கூடிய சுப முகூர்த்த தினம் பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி எட்டு அக்டோபர் மாதம் ஐப்பசி பதினொன்னாம் தேதி வருது, வெள்ளிக்கிழமை வருது நமக்கு. அடுத்து ரெண்டாவது வரக்கூடிய சுப முகூர்த்த தினம் பார்த்தோம் அப்படின்னா ஐப்பசி பதிமூணு அக்டோபர் முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையில வரக்கூடிய சுப முகூர்த்த தினம். இரண்டு சுப முகூர்த்த தினங்கள் தான் நமக்கு இருக்கு. அடுத்து தேய்பிறையில வரக்கூடிய சுப முகூர்த்த தினம்னு பார்த்தோம் அப்படின்னா அக்டோபர் இருபத்தி நான்கு ஐப்பசி ஏழாம் தேதி திங்கட்கிழமை வருது. ரெண்டாவது வரக்கூடிய சுப முகூர்த்த தினம் பார்த்தோம் அப்படின்னா நவம்பர் பதினொன்னாம் தேதி ஐப்பசி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமையில நமக்கு ஒரு சுப முகூர்த்த தினம் வருது. அடுத்து வரக்கூடிய சுப முகூர்த்த தினம் பார்த்தோம் அப்படின்னா நவம்பர் பதினான்கு ஐப்பசி இருபத்தி எட்டாம் தேதி திங்கட்கிழமையில வரக்கூடிய ஒரு சுப முகூர்த்த தினம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க. Thank you.